அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. சாஸ்திரங்கள் பல விஷயங்களை கூறுகின்றன. அதிலே பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயமாக சில விஷயங்களை குறிப்பிடுவார்கள். இப்போ பெண்கள் வந்துட்டு திருமணமான பெண்கள் தாய் வீட்டிற்கு போயிட்டு திரும்புகிறாங்க அப்படிங்கும்போது சில விஷயங்களை செய்யக்கூடாது, சில விஷயங்களை கையோடு எடுத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஊருக்கு போகிறோம், அன்றைக்கி நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கிறீங்க, அதாவது எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்திருக்கிறீர்கள் என்றால் அன்றைய தினம் நீங்கள் அந்த அம்மா வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடாது. ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது. அதே போல் எண்ணெய், சீயக்காய், துடைப்பம் இதை வந்து எக்காரணம் கொண்டும் அம்மா வீட்டிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. ரொம்ப முக்கியமானது இந்த கூர்மையான பொருட்கள் இருக்கிறது அல்லவா, கத்தி, அருகாமனை இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதையுமே தாய் வீட்டிலிருந்து எடுத்து வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்னதான் அவசரமாக இருந்தாலும் உலர்த்தி காய போட்ட வகையில் இருக்கிற துணி ஈரமாக இருக்குது அப்படின்னா அந்த ஈர துணிகளை வந்துட்டு போ பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு எப்போவுமே சொல்லுவாங்க. பெரும்பாலும் வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்கள் எதேர்ச்சியாக போய் தங்க நேரிடுகிறது அப்படின்னாலும், அல்லது முதன்முறையாக நீங்கள் அந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்கிறீர்கள் அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி திதி இந்த நாட்களில் எக்காரணம் கொண்டும் வீட்டிலிருந்து கிளம்பக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இதையெல்லாம் நம்மளால் கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கடைப்பிடிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சீயக்காய், எண்ணெய், துடைப்பம் இதெல்லாம் இன்னும் முறம் சொல்லுவாங்க. முறமும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிம்பாங்க அனுமதி இல்லாமல். இப்போ இது எல்லாம் வந்துட்டு முறையாக நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா நல்ல வாழ்க்கையானது அமையக்கூடும். ஏன்னா நமக்கு பெண்களுக்கு வந்துட்டு தாய் வீட்டில் வந்துட்டு கண்டிப்பாக முக்கியத்துவம் உண்டு, உரிமை உண்டு. ஆனால் ஒரு சில பொருட்களை வந்து எடுத்து வருவதை தவிர்த்து கொள்ளுதலும் நலம். சில பேர் வந்துட்டு வெள்ளி அப்படிங்கிறத கொடுப்பாங்க, மகளுக்கு கொடுப்பாங்க, அதெல்லாம் மனமுகந்து கொடுப்பது. ஆனால் தாய் வீட்டில் வழிபட்ட விக்கிரகத்தை நம்ம அவங்களோட அனுமதி இல்லாமையும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்மளுக்கு பிடித்திருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்க இரண்டு மனதாக கொடுக்கிறார்கள் அப்படின்னா அந்த வழிபட்ட விக்கிரகத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க மனமுகந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு. சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சாஸ்திரத்தின் அடிப்படையில் கூறப்படுபவை. அதை கடைப்பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை அப்படிங்கிறது நம் வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.